வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
9 பாடங்களிலும் 13,000க்கும் அதிகமான மாணவர்கள் ஏ சித்தி, 2% அனைத்து பாடங்களிலும் டபுள். சிவப்பு கொள்கலன்களால் பாராளுமன்றத்தில் மீண்டும் மோதல், பிமல் அர்ச்சுனா கருத்து மோதல்.
This become a joke in this parliament, sir. Please, thank you.
ගරු කතානායකතුමනි, ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් නම් කතා කරන්න දෙන්න.
Can you please maintain the dignity of this house?
ඔබතුමා එක්ක මගේ කතාවට අවස්ථාව දෙන්න. මොකද?
මේ සියලු දේවල් කියලා දැන් වැදගත් කාරණානේ අපිට කියන්න කිව්වේ. ඒ වැදගත් කරුණු පිළිබඳව අපි ඉතාම පැහැදිලිව මේ CID එකට කිව්වා.
செம்மணி புதைகுழி விவகாரத்தை கையில் எடுக்கிறது CID, ஏற்பட்ட புதிய திருப்பம். அமெரிக்காவால் வந்த வினை பாரிய தாக்கத்தில் இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள். யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி என்றும் நீதிமன்றக்கு. மட்டக்களப்பு ஆலயம் ஒன்றில் பெரும் பதற்றம், தெய்வமாடியவர் உயிரிழப்பு. சாய்ந்து விழும் நிலையில் மின்சார கம்பம், விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அபாயம். சாரதியின் நித்திரை கலக்கத்தால் சுவரில் மோதிய பாரவூர்தி. பிரித்தானியாவின் அதிரடி அறிவிப்பு, வர்த்தக சீர்திருத்தத்தால் இலங்கைக்கு கிடைத்த நன்மை.
வெளியாகியுள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 13,392 பேர் அனைத்து பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர்.
இது 4.15%. இதேவேளை 2.34% அனைத்து பாடங்களிலும் சித்தியடைய தவறியுள்ளனர். காபோத சாதாரண தர பரீட்சைக்கு பாடசாலை விண்ணப்பதாரிகள், தனியார் விண்ணப்பதாரிகள் என மொத்தமாக 4,74,147 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களில் 4,25,152 பேர் பரீட்சைக்கு தோற்றினர். உயர்தரம் கற்பதற்கு 2,37,026 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இது 73.45% என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெளியாகியுள்ள காப்போது சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் யாழ் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையில் 120 மாணவர்கள் 9 பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். 36 மாணவர்கள் 8 பாடங்களிலும் 25 மாணவர்கள் 7 பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். பரீட்சைக்கு தோற்றிய 265 மாணவர்களும் சித்தி அடைந்துள்ளனர்.
விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான தகவலை சுட்டிக்காட்டி அர்ஜுனா எம்பி கடுமையாக கூச்சலிட்ட நிலையில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் குழப்ப நிலை ஏற்பட்டது.
பரிசோதனைகளின்றி கொழும்பு துறைமுகத்தில் அனுமதிக்கப்பட்ட சிவப்பு கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் மோதல் வெடித்தது. இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பொய் கூறுவதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதனையடுத்து சீற்றமடைந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபையில் கடும் தொனியில் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார். இருப்பினும் தொடர்ச்சியாக பேசுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதனையடுத்து அவர் மேலும் அதிகமாக சத்தமிட்டு பேசிக் கொண்டிருந்தார். இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவுக்கு பேசுவதற்கு சபாநாயகரால் வாய்ப்பளிக்கப்பட்டது. இதன்போது கொள்கலன் தொடர்பான விடயங்களை தான் புலனாய்வு பிரிவிடம் 5 மணத்தியாலங்கள் செலவிட்டு கூறியதாக தெரிவித்திருந்தார்.
Sir, you said that he has been summoned.
Because he has said something outside the parliament. I have never spoken a single word outside the parliament. So where the parliament goes, now the parliament speaker has given a letter to me saying that there are no things mentioned in the letter saying that 323 containers, where the statement was taken based on my parliamentary speech. This is a joke. This become a joke in this parliament, sir. Please, thank you.
Chemmani மனித புதைகுழி தொடர்பான வழக்கை பொலிஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாரப்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாண போலீசாராலேயே தற்போது இந்த வழக்கு கையாளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் செம்மணி புதைக்குழி வழக்கை ஒப்படைக்க போலீஸ் தரப்பால் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று நம்பகரமாக அறிய முடிகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர் தலைமையிலான குழுவினர் ஈஸ்டர் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான வழக்குகளை தற்போது விசாரித்து வருகின்றனர். இவ்வறிக்கையில் செம்மணி புதைக்குழி வழக்கு அவர்களின் கீழ் ஒப்படைக்கப்படவுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் இந்த விடயத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை போர்க்காலத்தில் புலிகளே பெருமளவிலான தமிழ் மக்களை கொலை செய்தனர், ராணுவத்தினர் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்று மொட்டு கட்சி செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது செம்மணி விவகாரம் மற்றும் படையினருக்கு எதிரான போர் குற்றச்சாட்டு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். போர்க்காலத்தில் நீலம் திருச்செல்வம், அப்பா பிள்ளை, அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகளவான தமிழர்களை புலிகளே கொலை செய்தனர். எமது ராணுவம் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. கொழும்பில் கொலை செய்யப்பட்டு தமிழ் தலைவர்களுள் பெரும்பாலானவர்களை புலிகளே கொன்றனர். துரையப்பாவை கொன்றதும் புலிகள்தான். ஜாலில் புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கையை அனுமதிக்காத சமாதானத்தை கோரிய மக்களை கொன்றதும் அவர்கள்தான். அரசியல் லாபத்திற்காக செம்மணியை பயன்படுத்தக்கூடும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாடாளுமன்றம் வந்தார். ராணுவத்திற்கு எதிராக கூட்டமைப்பினர் மற்றும் அர்ஜுனா குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். நாவலதனை மறுத்தார். ஆளுங்கட்சியினர் வாய் திறக்கவில்லை, இது தவறாகும் என சாகர காரியவசம் குறிப்பிட்டார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி போரஸ்ட் ஆகியோர் இன்று மீண்டும் நீதிமன்றக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டமாதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை இந்த மாதம் 28ஆம் தேதி மீண்டும் அழைக்கப்படுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதி தற்போது விடுமுறையில் இருப்பதால் வழக்கை மீண்டும் 28ஆம் தேதி அழைக்கப்படுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமளித்ததாக குற்றம் சாட்டி சட்டமாதிபரால் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி போரட்ஸ் ஆகியோருக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஆயிரக்கணக்கான பட்டதாரிகள் வேலை இல்லாமல் இருக்கும்போது தனியார் பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டமை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்ட அவர் இந்த விடயம் குறித்து கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
பல்வேறு அரசியல் காரணங்களாலும் முறைகேடாக வழங்கப்பட்ட அரசாங்க நியமனங்களினால் 2020ஆம் ஆண்டு ஆவணி மாதம் அளவில் வழங்கப்பட்ட பட்டதாரிகளுக்கான தொழில் வாய்ப்பினை இழந்து நிற்கிறோம். இதன் மூலம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து சிறப்பு சித்திகள் மூலம் விசேட பொது பட்டம் வென்ற மாணவர்களும், அதே நேரம் பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக பாடங்களிலிருந்து எங்களுடைய சக ஆண்டு மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய பல்கலைக்கழக கற்கை நெறியானது அரசாங்கத்தின் செயல்பாட்டு குறைவினால் தாமதமாக்கப்பட்டது என்பனை ஒத்துக்கொண்டு யாழ் பல்கலைக்கழகம் கடிதம் மூலம் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல, 2024ஆம் ஆண்டு தாங்கள் தேர்தலில் நின்றபோது எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்ததன் காரணமாக உங்களை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைத்தோம். தற்போதைய ஜனாதிபதி உட்பட தாங்களும் எங்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை வழங்கியிருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அண்மைய தினத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்து 1756 பட்டதாரி மாணவர்களுக்கு சிறப்பு அடிப்படையில் வெட்டுப்புள்ளிகள் தீர்மானிக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதாக அரசாங்கத்தினால் சொல்லப்பட்டது. ஏற்கனவே மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு உயர்கல்வியை முடித்து அதன் பின்னர் வருடக்கணக்காக எங்களுடைய முதலாவது நியமனத்திற்காக காத்திருக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு பரீட்சை ஒன்றை எதிர்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அதே நேரம் தங்களுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முன்னாள் அதிபராக இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறுக்கு வழியில் நியமனங்களை பெற்றுக் கொடுக்க முனைவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அதே நேரம் மேல் மாகாணத்திலே அரசாங்க பட்டதாரிகள் அல்லாத தனியார் பட்டதாரிகளுக்கு தாங்கள் வேலை வாய்ப்பினை வழங்கியிருப்பது இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான ஊழல் தொடர்பான செய்தியாக போய் சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வாறான முறையற்ற நியமனங்களை இந்த அரசாங்கம் வழங்குகின்ற அதே சந்தர்ப்பத்தில் உள்வாரி பட்டதாரிகள் ஆகிய நாங்கள் வருடக்கணக்காக பொய் வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையம் வணிக நோக்கமின்றி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது என்று விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து ஊடகங்களிடம் உரையாற்றிய அமைச்சர், இது கைவிடப்பட்ட விமான நிலையமாக மாறிவிட்டது. இதன் காரணமாக நாடு பெரும் கடனை எதிர்கொள்கிறது. குறிப்பாக இலங்கை தற்போது 2030 வரை செலுத்த வேண்டிய 260 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை எதிர்கொள்கிறது. இதனிடையே மத்தள விமான நிலையத்தை விமானங்கள் தரையிறங்கி புறப்படும் ஒரு செயல்பாட்டு நிறுவனமாக மேம்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. இது ஒன்று அல்ல, 2 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய ஒன்றல்ல. இது ஒரு முக்கிய விமான நிலையமாக இல்லாவிட்டாலும் மாற்று விமான நிலையமாக இது அவசியம். விமான பராமரிப்பு போன்ற பிற செயல்பாடுகளுக்கு விமான நிலையத்தை பயன்படுத்தவும், பிரதான விமான நிலைய வளாகத்திற்கு வெளியே உள்ள நிலத்தை சூரிய மின்சக்தி திட்டங்களுக்கு பயன்படுத்தவும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது என்றும் கூறினார்.
இலங்கை போன்ற வளரும் நாடுகளின் இறக்குமதியை எளிதாக்குவதற்கான சீர்திருத்தங்களின் தொகுப்பை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டுள்ளது.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிக காரியாலயம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை உட்பட நாடுகளிலிருந்து ஆடை போன்றனவற்றை வரியின்றி இறக்குமதி செய்வதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இலங்கை போன்ற நாடுகள் பிரித்தானியாவுடன் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை இலகுபடுத்தும் நோக்கிலும் பிரித்தானிய மக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலும் இந்த புதிய வர்த்தக திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடு இலங்கை உள்ளிட்ட நட்பு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக பிரித்தானிய உயர்ஸ்தானிக காரியாலயம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரித்தானிய அரசாங்கத்தின் புதிய வர்த்தக திட்டம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஹென்ட்ரூ பெட்ரிக் இது இலங்கையின் ஆடைத்துறைக்கும் பிரித்தானியாவின் நுகர்வோருக்கும் கிடைத்த வெற்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரி உள்ளூர் கடல் உணவு ஏற்றுமதியாளர்களுக்கு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை தமது கடல் உணவுகளில் சுமார் 25% அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் வியட்நாம் மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா குறைந்த வீதத்திலான வரியை அறிவித்துள்ளதால் அது இலங்கையின் கடலுணவு ஏற்றுமதியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என கடலுணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பிராந்திய ஏற்றுமதியாளர்களுடன் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு இலங்கைக்கான வரியை மேலும் குறைக்க 2025 ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் இலங்கை கடலுணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கைக்கு அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்களை வழங்குவதற்கான திட்டம் அமெரிக்க நன்கொடையாளர்களின் மூலமாக முன்னெடுக்கப்படும் என அமெரிக்க தூதர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
இலங்கையின் சுகாதாரத்துறை முன்னேற்றம் மற்றும் ஊடகத்துறையின் மேம்பாடு தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சில் இடம்பெற்றது. இதில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி ஜேசங் ஆகியோர் பங்கேற்றனர். சந்திப்பின் போது நாட்டில் நிலவும் மருந்து பற்றாக்குறை, அரசு மருத்துவமனைகளில் ஏற்படும் சவால்கள் மற்றும் அவற்றுக்கு முன்னெடுக்கப்படும் தீர்வுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அத்துடன் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் தொடர்பான குறுகிய கால, நீண்டகால திட்டங்கள் மற்றும் அவற்றை செயல்படுத்தும் முறை குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
மட்டக்களப்பு ஏறாவூர் களுவங்கேணி பிரதேசத்தில் பேச்சியம்மன் கோவிலில் இடம்பெற்ற வருடாந்த சடங்கின் போது தெய்வமாடிய ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
அத்துடன் தெய்வமாடிய மற்றொருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கியதில் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் அங்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள களுவங்கேணி சிங்காரத்தோப்பு கிராமத்தில் உள்ள பேச்சியம்மன் ஆலயத்தில் வருடாந்த திருவிழாவான இறுதி நாள் சடங்கு நேற்றிரவு 9:30 மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது பக்தர்கள் ஆலயத்தினுள் தெய்வமாடிக்கொண்டிருந்த போது 37 வயதுடைய நிமல் என்பவர் திடீரென மயங்கி விழுந்ததை அடுத்து அவர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து அங்கு தெய்வமாடிக்கொண்டிருந்த மற்றொருவர் அங்கு நின்ற ஒருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தியதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்டவர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளதை அடுத்து அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக செங்கலடி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எசல பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் 7067 தானசாலைகள் பொது சுகாதார பரிசோதகர்களால் பரிசோதிக்கப்பட்டுள்ளன.
பொது சுகாதார பரிசோதகர்கள் ஒன்றியத்தின் செயலாளர் சாமில் முத்துக்குட இதனை தெரிவித்தார். சுகாதார சீர்கேடுடன் காணப்பட்ட 107 தானசாலைகள் சம்பந்தப்பட்ட இடத்திலேயே சீரமைக்கப்பட்ட பின் அவற்றை தொடர்ந்து இயக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதுவரை எந்தவொரு தானசாலையும் இயங்குவதை தடை செய்யப்படவில்லை. குறிப்பாக தற்காலிக உணவு கூடங்கள் மற்றும் எசல மண்டபங்களில் இயங்கும் தானசாலைகள் மீதும் தீவிர கவனம் செலுத்தப்படுகின்றது. மேலும் தானசாலைகளுக்கான பரிசோதனை நடவடிக்கைகள் இன்றும் தொடர்வதாக அவர் தெரிவித்தார்.
ஏனையின் வீதியின் ஆனையிறவு உப்பளத்தின் முன்பக்கமுள்ள இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான மின்கம்பம் சாய்ந்து விழும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த மின்கம்பமானது இருபுறமும் உள்ள மின்கம்பத்தின் இணைப்பு கம்பியில் தொங்கிய நிலையில் கீழே விழாது காணப்படுகிறது. தற்போது வீசி வரும் காற்றின் தாக்கத்தினால் நிலத்தில் விழுந்து மின் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அபாய நிலையில் உள்ளது. இது தொடர்பாக இலங்கை மின்சார சபை உடனடி கவனத்தில் கொண்டு மின் விபத்து ஏற்படாமல் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
குருநாகல் மல்பிட்டிய தேவாலயத்திற்கு அருகில் பார ஊர்தி ஒன்று அருகிலுள்ள சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த சம்பவம் சாரதியின் நித்திரை கலக்கம் காரணமாக இன்று காலை இடம்பெற்றதாக குருநாகல் போலீசார் தெரிவித்தனர். மணலேற்றி சென்றபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அத்துடன் விபத்து காரணமாக அருகில் காணப்பட்ட மின்சார தூணுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது சாரதிக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை குருநாகல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.